Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து நியூ இயர் அதுமா நம்ம ஒரு டெசர்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கேரட் ஜாமுன் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து 3 கேரட் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதை வந்து நான் தோல் சீவிட்டு நான் வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 3 கேரட்டையும் கட் பண்ணிவிட்டு நான் அதை வந்து ஒரு பவுலில் நான் வந்து அளவு எடுத்து நான் வந்து வச்சுருக்கேன். இதே ஒரு கப் அளவுக்கு நம்ம பால் விட்டு செய்ய போகிறோம். அதனால் நம்ம கட் பண்ணதை வந்து நம்ம ஒரு பவுலில் எடுத்துகிட்டு அதில் நம்ம வந்து அளவு எடுத்துக்குவோம். எனக்கு ஒரு கப் அளவுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் நம்ம அளவு எடுத்து வச்சுருக்கிற கேரட்டை நம்ம வந்து ஜாரில் சேர்த்துருவோம். இப்போ இதை வந்து அரைச்சிக்க போகிறோம். ரொம்ப அதிகமாக தண்ணி விடாமல் கொஞ்சமாக நான் வந்து விட்டுக்கிறேன். ஏன்னா நமக்கு இது வந்து கொஞ்சம் கெட்டியான ஒரு பதத்துக்கு இருக்கணும், ரொம்ப தண்ணியாக ஆகிடக்கூடாது. அதனால் நான் கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தான் நான் வந்து தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து கொர கொரப்பாக நம்ம வந்து அரைச்சிக்குவோம். இப்போது இதை அரைக்கும் போதே நான் வந்து 2 ஏலக்காயும் சேர்த்துக்கிறேன், நல்ல ஒரு வாசனைக்காக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லா அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் கரகரப்பாக 1-2 கேரட் இருக்கிற மாதிரி நான் வந்து அரைச்சிருக்கேன். அப்போ தான் நம்ம வந்து சாப்பிடும்போது லைட்டாக அந்த கேரட்டோடைய டேஸ்ட்டோடு நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால நான் இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். நம்ம வந்து தண்ணி கொஞ்சமாக தான் விட்டோம். கேரட்டில் இருக்கிற தண்ணியிலேயே நமக்கு வந்து இந்த அளவுக்கு தண்ணி வந்துடுச்சு. அதனால் தண்ணி மட்டும் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் தண்ணி விடாமல் கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து அடிகனமான கடாய் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்டுக்கிற நெய் வந்து உருகிட்டுருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக ரவை சேர்க்கக்கூடாது. 4 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்குவோம். நல்ல ஒரு வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் நான் வந்து வறுத்துட்ருக்கேன். நல்ல ஒரு வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் வந்து கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சாச்சு. இப்போ அரைச்சி வச்ச கேரட்டையும் நம்ம வந்து சேர்த்துக்குவோம். இப்போ நான் எல்லா கேரட்டையும் சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த ரவையோடு சேர்த்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஏன்னா நமக்கு வந்து கேரட் அரைக்கும் போதே ஈரப்பதம் கொஞ்சம் இருக்கும். அதனால இதில் போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கிட்டோம்னா நமக்கு ஈரப்பதம் எல்லாம் வற்றிட்டு நல்லா ட்ரையாக வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம பச்சையாக அரைச்சிருக்கோங்கனால அதோடைய ஸ்மெல்லும் இருக்கும், பச்சை ஸ்மெல்லும் இருக்கும். போட்டு வதக்கிட்டோம்னா நல்ல ஒரு வாசனையை கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரவையும் நமக்கு வந்து பாதி அளவு வரைக்கும் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த கேரட்டில் இருக்கிற தண்ணியிலேயே நம்ம வந்து வதக்கிறதுனால நமக்கு ரவையும் நல்லா கொஞ்சம் உதிரி உதிரியாக இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாதி அளவு வெந்து வந்துருச்சு. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எந்த கப்பில் அளவு எடுத்தோமோ அதில் நான் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த பாலையும் நம்ம வந்து இதில் சேர்த்துருவோம். இந்த பால்லையே நமக்கு வந்து ரவை இன்னும் நல்லா வெந்து வந்துடும். நல்ல ஒரு வாசனையும் கொடுக்கும். நம்ம பால் விட்டு பண்ணுறதுனால டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த பால்லையே நமக்கு வந்து இந்த ரவையும் நல்லா வெந்துடும். இனிப்பு சுவைக்காக நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக போட வேணாம், ஏன்னா நம்ம வந்து அந்த ஜாமுன் செய்கிறோம் இல்லையா, அதுலேயும் நம்ம வந்து ஸ்வீட் போட போகிறோம். இந்த பாலில் லைட்டாக ஸ்வீட் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கேரட்டும் நமக்கு வந்து ஒரு ஸ்வீட்னஸ் கொடுக்கும். அதனால் ரொம்ப அதிகமாக நம்ம வந்து இதில் வந்து சர்க்கரை சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. நான் வந்து இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதே இது உங்களுக்கு ஒயிட் சுகர் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒயிட் சுகர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை போட்டுட்டு நல்லா நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நாட்டு சர்க்கரை நல்லா உருகிட்டு அதுக்கப்புறம் நமக்கு மறுபடியும் திக்காக ஆரம்பிக்கும். அதனால் கை விடாமல் நல்லா நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இது கூட நான் வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது போடும்போது நமக்கு டேஸ்ட் வந்து இன்னும் நல்ல ஒரு எடுத்துக்காட்டும், அதுக்காக சேர்த்துக்கிறேன். இந்த உப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை கொஞ்சம் ஆற விட்டுடுவோம். ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன் நான். வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா நான் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக நான் வந்து பிடிச்சி வச்சுருக்கேன். எல்லாமே நான் இந்த மாதிரி பிடிச்சி வச்சாச்சு. இதை வந்து நம்ம வேக வச்சுக்க போகிறோம். அதுக்கு நான் வந்து இட்லி தட்டு எடுத்துகிட்டு நல்ல எல்லா பக்கமும் நெய் தடவிருக்கேன். இங்கேனா கூட நான் நல்லா நெய் தடவிருக்கேன். இந்த பால்ஸ் எல்லாத்தையும் நம்ம இதில் வந்து வச்சுடுவோம். இப்போ நான் வந்து எல்லா பால்ஸுமே நான் வந்து இட்லி தட்டில் வச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சுடுவோம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம வேக வச்சாலே போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே நம்ம வந்து நல்லா கிளறி ரவை வந்து ஒரு பாதி முக்கால் பதம் வரைக்கும் நமக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. இன்னும் நல்லா சாஃப்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கடாய் வச்சுட்டு நான் தண்ணி விட்டுட்டு அது மேலே ஒரு ஸ்டாண்டும் போட்டிருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இட்லி தட்டை அப்படியே வச்சிடுவோம். இப்போ நான் வந்து லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம வந்து டைம் எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து வந்துடும். 15 நிமிஷம் கழித்து நம்ம பார்ப்போம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் லோ ஃப்ளேமில் வச்சே ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக விட்டாச்சு. இதை நான் அப்படியே நான் வந்து கேஸும் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணிவிடுவோம். பார்க்கும்போதே தெரியும் நல்லா வெந்து நல்ல ஒரு சாஃப்டான ஒரு டெக்ஸ்சருக்கு வந்திருக்கு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் வச்சு நான் நல்லா ஆற வச்சிடுறேன். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடாய் வச்சுட்டு அதில் வந்து ஒரு half litre full cream milk விட்டுட்டு ஒரு ஹாஃப் கப் ஒரு ஹாஃப் டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணியும் விட்டுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து கஸ்டர்ட் பவுடர் போட்டு பண்ணும்போது நமக்கு வந்து திக்காக ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டே நம்ம ரொம்ப திக்காக காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் கஸ்டர்ட் பவுடர் போடும்போது மறுபடியும் திக்காகிடும், அப்புறம் ரொம்பவே திக்காகிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டே நம்ம வந்து இதை காய்ச்சிக்கலாம். இப்போ பால் வந்து நல்லா காயணும். நமக்கு காயிற வரைக்கும் நம்ம கைவிடாமல் இந்த மாதிரி கிளறி விட்டுக்குவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் நான் வந்து பால் எடுத்திருக்கேன். காய்ச்சறதுக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் எடுத்துட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து கட்டி இல்லாமல் நல்லா நம்ம இதில் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நான் கஸ்டர்ட் பவுடர் போட்டுட்டு கட்டி இல்லாமல் இந்த அளவுக்கு நான் வந்து கரைச்சி எடுத்திருக்கேன். பால் காஞ்ச உடனே நம்ம இந்த கஸ்டர்ட் பவுடரில் கரைச்சதையும் நம்ம வந்து பாலில் சேர்த்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பால் நல்லா காஞ்சி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற கஸ்டர்ட் பவுடர் பாலோட கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் நம்ம இதோட சேர்த்துருவோம். 2 ஸ்பூன் தான் போடணும், அதுக்கு மேலே நம்ம போடக்கூடாது. இதுவே நல்ல நமக்கு கெட்டியான ஒரு பதம் வந்துடும். இந்த கஸ்டர்ட் பவுடர் போட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கைவிடாமல் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா நமக்கு சீக்கிரமாக கெட்டியாக ஆரம்பிச்சிடும். நம்ம கஸ்டர்ட் பவுடர் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நமக்கு லைட்டாக கொதி வர ஆரம்பிக்கும் போதே நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ஆற ஆற நமக்கு நல்ல திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருங்கனால நான் வந்து இதோட கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை நல்லா ஆற விட்டுடுவோம். ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து பால் சேர்த்துக்க போகிறோம். நமக்கு பால்ஸும் நல்லா ஆறணும், நம்ம இந்த பாலும் நமக்கு வந்து நல்லா ஆறி வரணும். சூட்டோட போட்டோம் அப்படின்னா நமக்கு அப்படியே கரைஞ்சிரும், நமக்கு சாப்பிட்றதுக்கு வந்து பால்ஸாக இருக்காது. அதனால இதை நல்லா ஆற விட்டுடலாம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஆறி வந்துடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து ஸ்வீட் சேர்த்துக்கணும். நான் வந்து நாட்டு சர்க்கரை ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். சூட்டோட சேர்க்காம ஆறுனதுக்கப்புறம் சேர்க்கணும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே விட்டுடுவோம். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நான் வந்து கிளாஸ் பவுல் எடுத்துட்டு அதில் நம்ம ஆற வச்சிருக்கிற இந்த கஸ்டர்ட் மில்கையும் நம்ம வந்து சேர்த்துருவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பவுலில் மாற்றியாச்சு. இந்த மாதிரி விடும்போது இந்த மாதிரி இருக்கணும் நமக்கு, அப்போ தான் கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி. ஏன்னா நம்ம இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் தான் நம்ம வைக்க போகிறோம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிடும்போது நமக்கு இன்னும் நல்ல ஒரு திக்னஸ் வரும். அதனால் நம்ம வந்து இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பால்ஸும் நான் வந்து நல்ல ஒரு பிளேட்டில் ஆற வச்சுட்டு நான் எடுத்திருக்கேன். நல்லா சாஃப்டாக ரொம்பவே நல்லாயிருக்கு. ஏன்னா நம்ம இதுலேயும் நம்ம சர்க்கரை போட்டிருக்கோங்கனால நம்ம அப்படியே கூட சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ இந்த பால்ஸையும் நம்ம வந்து இந்த கஸ்டர்ட் மில்கில் போட்டுருவோம். மொத்தமாக போடாமல் ஒன்று ஒன்றா நம்ம வந்து இதில் போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம சர்வ் பண்ணோன்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சில்லுன்னு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த பால்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து இதில் போட்டுக்கிறேன். ரெண்டுமே ஆறுனதுக்கு அப்புறம் தான் நான் வந்து இந்த பால்ஸை வந்து போட்டிருக்கேன். இப்போ பால்ஸ் போட்டதுக்கு அப்புறமா இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். கொஞ்சம் சில்லுன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நட்ஸை வந்து எடுத்திருக்கேன். நான் வால்நட், அதுக்கப்புறமா பாதாம், அப்புறம் கேஷ்யூ நட் எல்லாத்தையும் நான் வந்து இந்த மாதிரி நான் வந்து க்ரஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் நம்ம வந்து சேர்த்துருவோம். இது போடும்போது நல்லா நமக்கு வந்து அந்த நட்ஸ்னால் கடிப்படும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம க்ரஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற நட்ஸ் எல்லாத்தையும் மேலே தூவிக்கலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம சர்வ் பண்ணும்போதும் நம்ம வந்து தனியாக கொஞ்சமாக நம்ம போட்டுக்கலாம். அதுக்கும் நான் பாதியை போட்டுட்டு பாதியை நான் அப்படியே வச்சாச்சு. இதை அப்படியே நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சில்லுன்னு நான் வந்து சர்வ் பண்ண போகிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங்.